அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் என்பதனால பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு மாதத்தில் 30 நாள் இருக்குன்னா 15 நாள் சிறப்பாக இருப்பாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். 15 நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோய்வாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப விஷயத்தில் யாராவது வெளியாள்கள் உள்ளே நுழைந்தாங்க அப்படின்னா அவங்கள ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. முடிந்த அளவுக்கு இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டானவங்க, ரொம்ப மென்மையானவங்க, ரொம்ப நிதானமானவங்க. ஏன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. எந்த நேரத்தில் எதை பேசணும் அப்படிங்கிறத அறிந்து புரிந்து செயல்படக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ராசியில் செவ்வாய் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் புதனும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியனும், கலஸ்ரஸ்தானத்தில் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவாங்க. உங்களுடைய தேவைகள் அனைத்தையுமே இந்த மாதத்தில் சரி செய்வீங்க. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வார இறுதிக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூமி தொடர்பான விருப்ப செயலில் இந்த டைம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக இது இழுபறியாக இருந்திருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி பூமி சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் இந்த வாரத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கிறவங்களால, பதவியில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். இதனால் மனசோர்வு கொஞ்சம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் மேல் அதிகாரிகளுக்கு அப்பாறு இருக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய மனசு பாதிக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க. வருகின்ற நாட்களில் அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். வருகின்ற காலகட்டங்களுக்கு உங்களுக்கு தகுதியான ஒரு ஆலோசனை கிடைக்கும். தகுந்த ஒரு பணியும் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. தொழில் அதிபர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக ஒரு விளம்பரம் செய்வீங்க. அந்த விளம்பரத்தின் மூலிமா ரொம்ப பரபரப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் வியாபாரம் தொடர்பாக இருக்கிறவங்களால நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகன வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வாகன பராமரிப்புக்காக கொஞ்சம் செலவு அதிகமாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மனக்குழப்பம், பதட்டம், தூக்கமின்மை இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த வார இறுதிக்குள்ளேயே ஓரளவுக்கு அதெல்லாம் சரியாயிரும். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் சிறப்பான பலன்களை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதனால் உங்களுடைய பெற்றோர்களும் சரி உங்களுடைய ஆசிரியர்களும் சரி உங்களை பாராட்டுவாங்க. ஒரு சில மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா மேல் படிப்புக்காக வெளியில் எங்கேயாவது சென்று படிக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் நீங்கள் விரும்பிய பாடத்தை அதிகம் விரும்பி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண், அதுலேயே நல்ல ஒரு சாதனையை செய்யக்கூடிய யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். கைவிட்டு போன பொருளெல்லாம் மீண்டும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு மட்டும் கொஞ்சம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் அது அந்த மதிப்பு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் சக கலைஞர்கள் மூலியமாகவே ஒரு சில ஆர்டர்கள்லாம் அந்த டைம் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தர மாதிரி இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் அல்லது மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமு அனுசரணையாக இருங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து செல்றதுனால நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி இயந்திரம், ஆயுதங்கள், நெருப்பு இதெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இதனால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் இப்போ அதெல்லாம் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது அல்லது ஆயுதம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்திலேயே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதனால் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியாத குழப்பங்களும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி விட்டு கொடுத்து நடக்கிறதுனால நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த டைமு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை கேட்க வேண்டாம். குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கவும் வேண்டாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு கணவன் மனைவி 2 பேருமே கலந்து ஆலோசித்து நல்ல ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா இந்த டைமு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து புரிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் வீண் அலைச்சல், வேலை பளு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அடுத்தவங்களை பற்றி விமர்சனம், கேலி கிண்டல் இதெல்லாம் பேசுகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யுங்க, கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கஷ்டத்தெல்லாம் உங்களால் சரி செய்ய முடியும். தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் வந்து கொஞ்சம் மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஆதிபராசக்தியை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய காரியத்தில் இருக்கிற தடைகளும் குறையும். அதே மாதிரி மனதுக்கு கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அன்னை ஆதிபராசக்தி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில போய் வழிபடுறது நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு செவ்வாய்க்கிழமையில போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. நீண்ட நாளாக தீராத இருந்த கடன் பிரச்சனை, அதே மாதிரி ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அந்த கார்த்திகேயனோட அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கிட்டு வாங்க. நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் உங்களை தேடி வர இருக்குது. இந்த தை மாதமும் உங்களுக்கு அருமையாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மாதத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த